இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். வந்திருக்கிற அனைவருமே முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் தான். அவ்வளவு பேரையும் ஒவ்வொருவராக பெயர் குறிப்பிட்டு அழைப்பது நீண்ட நெடுநேரமாகும். சுருக்கமாக முடித்து மற்ற இரண்டு தலைவர்கள் பேசிய பிறகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசி விடைபெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவருக்குரிய பணி நாம் எல்லோருக்கும் தெரியும். ஆகவே நீண்ட
நெடுநேரம் இங்கே நம்மோடு இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னாலும் நான் வந்தவுடன் கேட்டேன். சரி, சரி, சரி. வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிற காரணத்தினால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலாவதாக பேசிவிட்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆகவே நான் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி கட்சி தோழர்களுக்கு மட்டுமல்ல, நாட்டில் உள்ள அனைவருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று ஆர் என் கே குறித்தும் எல்லோருக்கும் தெரியும். இன்றைய ஒரு சூழலில் பல நூற்றாண்டுகள் இருக்கிறது. கவிஞர் தமிழொலிக்கு நூற்றாண்டு, அதே போல திராவிட இயக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கிய பிரச்சாரரான நாகூர் அனிபா அவர்களுக்கு நூற்றாண்டு. இப்படி பல நூற்றாண்டுகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட பல நூற்றாண்டுகள் கொண்டாடுகிற நேரத்தில் எல்லோரும் மிக கவனமாக இருக்க வேண்டியது, நாம் எந்த பக்கமாக இருக்க வேண்டும் என்பதில் தெளிவான முடிவோடு இருக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமாகும். கவிஞர் தமிழொலி அவர்கள் அவருடைய நூற்றாண்டை கொண்டாட இருக்கிறோம். அவர் எழுதிய கவிதைகள், கதைகள், நாடகங்கள், கட்டுரைகள்,
ஆய்வுக் கட்டுரைகள் அனைத்தும் ஆறு தொகுதிகளாக எல்சிபி நிறுவனம் நினைவூட்டு திட்டத்தில் கவிதைகளை எழுதி குவித்திருக்கிறார். என்கிற நிறுவனத்தை தமிழ்நாட்டில்.
நடைபெற்ற அனைத்து தேர்தலிலும் வெற்றி பெற்றாலும் அடுத்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கிற சட்டப்பேரவை தேர்தலிலும் எங்கள் அணிதான் வெற்றி பெறும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் பேசுகிற பொழுது, முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற பொழுது, ஒத்தையாக வாராயா அல்லது மொத்தமாக வாராயா, எப்படி வந்தாலும் சந்திப்பதற்கு தயார், எங்கள் அணி இருநூறு
இடங்களில் வெற்றி பெறும் என்பதை உறுதிப்படுத்தி பேசியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாளில் அந்த வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் எந்த சூழலிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் ஆர் எஸ் எஸ் அதனுடைய அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கோ தமிழ்நாட்டில் ஒருபோதும் இடமில்லை, இடமிருக்க முடியாது என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வகுப்புவாதத்தை எதிர்ப்பதிலும் ஜனநாயகத்தை காப்பதிலும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதிலும் உறுதியாக முன்னேறுவோம் என்று உங்களிடத்திலே தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வேறு பல அவசர பணிகள் இருக்கிற காரணத்தினால் உரையாற்றி விடை செல்ல வேண்டிய நிலையில் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ.
விடுதலை போராட்ட வீரர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் ஐயா நல்லகண்ணு அவர்களுடைய நூற்றாண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதற்கு வந்து வருகை தந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் டி ஆர் பாலு அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்புக்குரிய தோழர் முத்தரசன் அவர்களே, தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர் பெருமக்கள் அண்ணன் வைகோ அவர்களே, அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களே, அப்துல் சமத் அவர்களே, டி கே ரங்கராஜன் அவர்களே, ஜி ராமகிருஷ்ணன் அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில துணைச் செயலாளர் வீரபாண்டியன் அவர்களே, பெரியசாமி அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய தோழமை கட்சியில் சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, நண்பர்களே, செங்கோடி தோழர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஐயா நல்லகண்ணு அவர்களுடைய நூற்றாண்டு விழா இன்று தொடங்குகிறது. இந்த ஆண்டு முழுவதும் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று அதற்காக பல்வேறு நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி மதிப்பிற்குரிய பழ நெடுமாறன் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அது சென்னையில் கலைவாணர் அரங்கத்தில் அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய வகையில் காலையிலிருந்து மாலை வரையில் அந்த நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. இன்று அந்த விழாவினுடைய தொடக்கமாக நம்முடைய ஐயா நல்லகண்ணு அவர்களை வாழ்த்தக்கூடிய வகையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இன்றைக்கு நாமெல்லாம் ஒன்று சே ஒன்று சேர்ந்து வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய பிறந்த நாளுக்கு நாம் கூடுவது உண்டு, இதே இடத்தில் அவரை வாழ்த்துவது உண்டு. ஆக அந்த அடிப்படையில் இன்றைக்கு கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் இது அவர் காணக்கூடிய நூற்றாண்டு.
நம்முடைய மதிப்பிற்குரிய முத்தரசு அவர்கள் சொன்னது போல பொது உடைமை இயக்கத்திற்கும் நூற்றாண்டு, ஐயா நல்லகண்ணு அவர்களுக்கும் நூற்றாண்டு. இப்படி ஒரு பொருத்தம் யாருக்கும் கிடைத்ததாக நம்மை நம்மை பொறுத்தவரையில் நாம் கருதிட முடியாது. அப்படிப்பட்ட பெரும் வாய்ப்பை, சிறப்பான வாய்ப்பை, அரிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய நல்லகண்ணு அவர்களை நானும் உங்களோடு சேர்ந்து வாழ்த்துவதற்கு விரும்புகிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன். உள்ளபடியாக சொல்லணும்னா நான் வாழ்த்த வரல, வாழ்த்து வாங்கி வாழ்த்தை வாங்க வந்திருக்கிறேன். அதுதான் உண்மை. எல்லாருக்கும் எல்லாம் சமூக நீதியை, சமத்துவத்தை நிலைநாட்டிட வேண்டும் என்ற உணர்வோடு இன்றைக்கு தமிழகத்தில் உங்கள் அன்போடு ஆதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களுக்கெல்லாம் உறுதுணையாக, பக்கபலமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய ஐயா நல்லகண்ணு அவர்கள். ஐயா நல்லகண்ணு அவர்கள் அமைதியாக, அடக்கமாக, அதே நேரத்தில் ஆழமாக எதையும் சிந்தித்து வெளிப்படுத்தக்கூடியவர். அப்படிப்பட்ட ஐயா நல்லகண்ணு அவர்களை உங்களோடு நான் சேர்ந்து வாழ்த்துவதிலே பெருமைப்படுகிறேன். தொடர்ந்து நீங்கள் இருந்து எங்களை போன்ற இளைஞர்களுக்கு வழிகாட்டிட வேண்டும், துணை நிற்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில், அதே நேரத்தில் இன்றைக்கு தமிழகத்தில் அமைந்திருக்கக்கூடிய மதச்சார்பற்ற கூட்டணி அமைப்பினுடைய தலைவர்கள் சார்பிலே நான் அன்போடு அவரை கேட்டுக்கொண்டு, நம்முடைய முத்தரசன் அவர்களை பேசும்போது சொன்னார், நான் செயற்குழுவிலே பேசிய அந்த பேச்சை கோடிட்டு காட்டி நூறு இடங்களுக்கு இருநூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று நான் சொன்னதாக எடுத்து சொன்னார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை என்னன்னு கேட்டால் இருநூறு அல்ல, இருநூறையும் தாண்டி வரக்கூடிய அளவிற்கு நம்முடைய கூட்டணி அமைந்திருக்கிறது. ஏழாண்டு காலமாக இந்த கூட்டணியை தொடர்ந்து நாம் கடைபிடித்து தேர்தல் களத்தில் என்று பெரும் வெற்றியை தொடர்ந்து பெற்று வருகிறோம். ஆக இந்த கூட்டணியை பொறுத்தவரை கொள்கை கூட்டணி மட்டுமல்ல, கொள்கை கூட்டணி என்று நாம் சொல்லிக் கொள்வது உண்மைதான், கொள்கை கூட்டணி மட்டுமல்ல, இது நிரந்தர கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக எடுத்துச் சொல்லி அதற்கு நீங்களெல்லாம் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு உங்கள் அனைவரின் சார்பில், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஐயா நல்லகண்ணு அவர்கள் கேட்டு வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.